ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாசம் மாசம் நம்மள பல பேர் சுகர் பிபின்னு நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கோம். அதோட செலவு மட்டுமே 1000 2000 ஆகுது. ஆனா நம்ம கண்ணு முன்னாடியே நிறைய மூலிகைகள் இருக்கு. குறிப்பா கொய்யா இலை. கொய்யா இலை நம்ம எத்தனை பேர் யூஸ் பண்றோம்? இதுல அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. இன்னைக்கு நம்ம கொய்யா இலைகளோட பெனிஃபிட்ஸ் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். கொய்யா இலை, காய், கனின்னு எல்லாத்துலயுமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு காணப்படுது. குறிப்பா கொய்யா இலையில பாத்தீங்கன்னா vitamin C, phosphorus, magnesium, calcium, இரும்பு சத்துக்கள், கோலைன், விட்டமின் B6னு எல்லா சத்துக்களுமே இருக்கு. இது சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். 12 வாரங்கள் தொடர்ந்து நீங்க எடுத்துட்டு வரும்போது உங்க சுகர் லெவலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். இன்சுலினை நார்மலைஸா வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொய்யா இலைகள் ஒரு நல்ல டிப்ஸா இருக்கும். டெய்லி நீங்க கொய்யா இலை நீரை எடுத்துட்டே வரும்போது வெயிட் லாஸ் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு குறையும். அது மட்டும் இல்லாம ஒரு ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க, உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க கொய்யா இலைகளை எடுத்துக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது, கொலஸ்ட்ரால் லெவலையும் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, பீரியட்ஸ் டைம்ல அதிகமா ப்ளீடிங் ஆகுது, பெயின் இருக்கு அப்படிங்கிற எல்லாருமே கொய்யா இலைகளை எடுத்துட்டு வரலாம். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிற எல்லாருமே கொய்யா இலைகள் எடுத்துட்டு வரதுனால தைராய்டை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. ஒரு புற்றுநோய் மருந்து கண்டுபிடிக்கிற ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க, கொய்யா இலைகள் எடுத்துட்டு வரவங்களுக்கு புரோஸ்டேட் கேன்சர் வர்றது கம்மியாகுதான். ஆண்களுக்கு இது நிறையவே நல்லது செய்து புரோஸ்டேட் கேன்சர் வராம பாதுகாக்குது. நம்ம குடல் பகுதியை ஆரோக்கியமா வச்சுக்கிட்டாதான் நம்மளோட உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். கல்லீரல் குடல் பகுதியில இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாஸை வெளியே தள்ளணும்னா டெய்லியும் கொய்யா இலைகளை கொதிக்க வச்சு வெறும் வயிற்றுல எடுத்துட்டு வரலாம். கல்லீரலை ஆரோக்கியமா வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். அடிக்கடி சளி இரும்பல் தொந்தரவு இருக்கு, ஆஸ்துமா பேஷண்ட்ஸா இருந்தா கண்டிப்பா எடுத்துக்கலாம். இதுல விட்டமின் சி ரொம்பவே ஹையா இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அல்சர் பேஷண்ட்ஸ் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்போது வாய்ப்புண், வயிற்றுல இருக்கக்கூடிய புண்கள் எல்லாத்தையுமே ஆத்தி கொடுக்கும். இதுல anti inflammatory, anti bacterial properties இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை ரொம்பவே ஹெல்த்தியா வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, ஸ்கின் ப்ராப்ளம் எது இருந்தாலும் சரி, டெய்லியும் கொய்யா இலைகளை எடுத்துட்டு வரலாம். 10 பைசா செலவில்லாமல் நமக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னா நாம ஏன் ஸ்கிப் பண்ணோம்? டெய்லியும் கொய்யா இலைகள் எடுத்துக்கோங்க, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.